ஆமா ஆமா இன்னும் உண்டா?
அங்கே ரெத்து கூட தானா? சரி சரி. ஜான்ரோஸ் ஜான்ரோஸு கூட இல்லை.
இல்லையா?
ரத்தினவர் அவருக்கு கேராப்பில் ஏதோ ஒரு சின்ன ஒரு வேலை உண்டு போல இருக்கு, போயிட்டுருக்காரு. நான் இன்னும் அங்கே வந்து வேலை கேட்கல, ரெத்திட்ட வேலை கேட்கல.
சும்மா தான் கிடக்கிறா.
ஆமாம், வரட்டுமா?
யாரு அடுத்த
கேட்கல செய்யணும்.
கேட்க அந்த காரத்தை வருவாரா?
ம்.
வேலை உண்டான்னு கேட்டு ஒரு ஆறு மணி மேல அதில் வர.
ஆ, ஒரு நாள் அங்கே வந்து பழகிட்டேன்னா பிக்கப் ஆயிரும்.
ஆ ஒரு நாள் வந்துட்டு அடுத்த உண்டுன்னா தருவாரு.
ம், கிடைச்சா போதும்.
வாரத்தில் ஒரு நாலு நாளாச்சு சும்மானே கிடக்குது.
ம், நம்ம பெரிய வேலைக்காரன் சொல்றதுக்கு இல்லை, நம்மளால முடிஞ்ச வேலையை நம்ம செய்வோம்.
வேலையை கொண்டா என்ன தெரியுமா?
ஆ, இருக்கு, வாங்கியாச்சு.
கம்பட்டி இருக்காங்க. ஆ
அறநூறுபா அவர் முன்னாடி வாங்கி வச்சிருக்கேன், அறுநூத்தி ஐம்பது.
கம்பட்டியை ஒன்று கொண்டு வர. கம்பட்டி முதல் நாள் ரேட்டுக்கு பெய்ய படா ரேட்டுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
மறுநாள் வேலை
வாங்க கலாட்டா கோபி அவர்களே, பதிமூணாவது லைக் பண்ணீங்களா? சிறப்பு சிறப்பு சிறப்பு. அவங்க வந்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். ம், மிக மகிழ்ச்சி. இன்றைய தினத்திலும் என்னோட நேரலைக்கு வந்ததுக்கு நன்றி. மாலை வணக்கம் என் அன்பு தங்கை சகிலா அவர்கள் கோபிக்கு சொல்கிறீங்க, மிக மகிழ்ச்சி. ஆசிக் சகோதரன் நம்முடன் இருக்கிறார், மணி இருக்கிறார். ம், சரி பார்ப்போம். வேலை அங்கே நெருக்கடியாக போதோ? ஆழ்த்த.
ரெண்டாயிரம் உண்டு.
ஆ ஆ
ஆ
ஆ சரி சரி சரி. ஐயோ, பானு அக்காளுக்கு குட் ஈவினிங் சொல்லியிருக்கிறீங்க. கரெக்டாக தூக்கிடுவீங்க, கரெக்டாக தூக்கிடுவீங்க. மணி ப்ரோ, ம், your great. என்னோட அண்ணா மறுபடியும் என்னுடைய கம்யூனிட்டி படிக்கல. ஆ, படிச்சிட்டேன் ஐயா. சகிலாமா, இந்த அன்பு சகோதரனுக்கு சூப்பர் தாட் செய்ய சொல்லுங்க எல்லாரையும். உங்களால் முடிந்தால் என்னுடைய மொபைல் எண்ணை அதில் பதிவு செய்யவும். இல்லைன்னா அதற்கு மேலே ஐயையோ.
அண்ணா அந்த காலத்தில் சர்ச்சு இருக்கா அண்ணா? பழைய காலத்து சர்ச்சு. ஆமாம் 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 ஆமாம். இது வந்து பழைய காலத்து சர்ச்சு. இப்போ ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக முன் கோபுரம் எடுத்து இந்த மாதிரி ஆர்ச் எல்லாம் போட்டு சிறப்பாக பண்ணிட்டாங்க. இப்போ புதிய சர்ச்சாக இருக்குது. Okay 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 படிச்சுட்டேன் படிச்சுட்டேன். இது வந்து இது வந்து நூறு வருடங்கள் பழமையான சர்ச்சு. எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாகுது. அதுக்கு முன்பே இந்த சர்ச்சு இருக்குது. ஆசிக் சகோதரன் நல்லா இருக்கிறீங்களா? ரோஜா லைவ்ல வந்து ஒன்றும் பேசலை அப்படின்னு நம்ம சகோதரன் கேட்குறாங்க. சகிலாமா, நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சிலருக்கு சூப்பர் சாட் செய்ய தெரியலை. எனக்கு உதவணும்னு அவங்களுக்கு மனசு இருக்குது. ஆனால் கூகுள் பே டக்குன்னு செய்திடுறாங்க. அதனால தான் என்னுடைய மொபைல் எண்ணை போட சொல்கிறேன். சரிங்களா? நல்லுள்ளம் படைத்த அன்பு நேரலை உறவுகளே, உங்களில் யாருக்காவது சூப்பர் சாட் செய்வதற்கும் கூகுள் பே செய்வதற்கும் விருப்பம் இருந்தால் செய்யலாம். சரிங்களா? சகிலாமா, என்னுடைய மொபைல் எண் போட்டு இந்த சகோதரனுக்கு உதவுங்கள் அப்படின்னு போடுங்க.